அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் டியர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான். So evening to night routine தான் பார்க்க போகிறீங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் vlog எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ லைக் தான் வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா வந்துட்டு இன்றைக்கி டீயை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து எல்லாமே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஆட்டுக்கால் இருந்துச்சு, அதை வச்சுட்டு சூப்பு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சூப்போட டீட்டெயில் ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதனால நான் இதில் டீட்டெயில்டாக காமிக்கல. பட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கட் பண்ணுறதுக்கு எல்லாமே அலுப்பு, அதனால என்ன பண்ணிட்டேன்னா சாப்பரில் வந்து ஒரு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு சாப் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் மட்டும் கீறி போட்டு அப்படியே வந்து சேர்த்துட்டேன். அண்ட் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்ட் புதினா லீஃப், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்து லைட்டாக அப்படி வதக்கி விட்டுட்டு ஸோ அப்படியே நம்ம இதில் ஆட்டுக்காலை வந்து சேர்த்துடலாம். ஆட்டுக்கால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆட்டுக்கால் சூப்பு வந்து லாஸ்ட்டாக பாயாலாம் போட்டிருக்கும் போதே கமெண்ட்ஸில் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அதனால எங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்ட்டு. அந்த ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு வார்மான வாட்டரில் கொஞ்ச நேரம் போல் ஒரு 10 நிமிஷம் போல் ஆட்டுக்காலை வந்து ஊற வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் நைஃப் வச்சு நல்லா சுரண்டி அந்த கருப்பெல்லாம் போகிற மாதிரி கழுவிட்டிங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு மொச்ச ஸ்மெல் வந்து இருக்காது, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ எல்லாத்தையுமே வதக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் அண்ட் சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக இறக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வந்து இது ஒரு 10-15 விசில் வச்சா கூட பரவாயில்ல. அப்போ தான் வந்துட்டு அந்த போனை விட்டு பார்த்திங்கன்னா அந்த கறி வந்து நல்லா கொல கொலன்னு வெந்து வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இவ்வளோ தான் வந்து ஆட்டுக்கால் சூப் ரெசிபி. நான் வந்து சிம்பிளாகவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது. இந்த முட்டிக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அகெயின் அகெயின் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ எப்போதும் இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு எடுத்த பொருள் எல்லாமே எடுத்து வச்சிடலாம். அப்போ நமக்கு கவுண்டர் டாப் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அடுத்து வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பிளேஸ் இல்லையா, அதனால் வந்துட்டு நான் மொதல் வேலையாக எடுத்தது எல்லாமே எடுத்த இடத்துல வச்சிடுறேன். இந்த சூப்புக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஏதாவது வடை இல்லை சமோசா இருந்துச்சு அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் இருக்குது, அதை வச்சு ஒரு வடை மாதிரி செய்ய போகிறேன். ஒரு கட்லெட் மாதிரி தான், செம்மையாக இருக்கும். ஸோ ஈஸியான ஒரு ரெசிபி தான். எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த முட்டைகோஸ் மட்டும் அப்படி அப்படியே வந்து கடந்துரும் இல்லையா? ஸோ அதையும் இப்படி நம்ம வந்து சரி பண்ணிடலாம். ஸோ நல்லா சாப்பர்லேயே வந்துட்டு ஒரு 2-3 டைமாக வந்துட்டு ஒரு கால் முட்டைகோஸ் எடுத்திருந்தேன். அதை வந்து ஒரு 2-3 டைம் பார்த்திங்கன்னா சாப் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தென் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்த முட்டைகோஸ் இருக்குது. இது வந்து பெரிய சாப்பராக இருந்துச்சுன்னா நம்ம ஒன்ஸ் போட்டோம் அப்படின்னாலே போதும். எலக்ட்ரிக் சாப்பர் இருந்துச்சு அப்படின்னாக்கா. இல்லை நீங்கள் பொடுசாக உங்கள் கையால் கட் பண்ண முடியும்னாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இதிலே போட்டு சாப் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு சாப் பண்ணிகிட்ருக்கேன். பச்சை மிளகாவையும் இதுலேயே நான் சேர்த்துட்டேன், சாப் பண்ணிட்டேன். அப்போ குட்டி பசங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து பச்சை மிளகா வாயில் தென்படாது, அதனால் வந்து நான் அதிலே சேர்த்துட்டேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இருந்ததையும் சாப் பண்ணி எடுத்தாச்சு. ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான், கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணலாம். அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கட் பண்ண முடியும் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் போரிங்காக இருந்ததுனால நான் சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அண்ட் இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடல மாவு சேர்த்துக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது கூட வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து நிறையா இல்லை, இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருப்பேன். கொஞ்சமாக இருந்ததுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அண்ட் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையுமே நல்லா இப்படி ராவாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து தண்ணி விடும், அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. அண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. இப்போது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இதில் சால்ட்டு போட்டுக்கிறேன். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க.
இப்படி பிடிச்சோம் அப்படின்னாக்கா அப்படியே பிடிச்சோம் நிற்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு வடை மாதிரி இதை தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிச்சனோட நிலைமைன்னு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஒரு சைடு வந்து குக்கர் வந்து விசில் விட்டுட்டுருக்கு. இன்னொரு சைடு நம்ம வந்து வடையை பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈவினிங் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் சூப் வந்து ரெடி ஆகிடும். எப்போவுமே வந்து நான் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த கடாய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டாலே போதும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஹீட் வந்து நிற்கும் இந்த கடாயில். அதனால இதுதான் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவேன். அண்ட் வந்துட்டு ஒன்ஸ் யூஸ் பண்ண ஆயில் வந்து திரும்ப வந்து நான் ரீயூஸ் பண்ண மாட்டேன், அது வந்து கொட்டிடுவேன். அதனால அளவான ஆயில் எடுத்துக்கிட்டு ஸோ அதில் ஃப்ரை பண்ணி முடிச்சிருவேன். இப்போ நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அழகாக இந்த மாதிரி தட்டி மசால் வடை மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். இதை வந்து கட்லெட் மாதிரியும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். பட் டீப் ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த முட்டைக்கோஸோட வாசம்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு ஃப்ளேவர். அதனால நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறேன். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஸோ எதுவுமே பிரிஞ்சிலாம் வராது. கரெக்டாக வந்து நீங்கள் கடல மாவு அண்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கோங்க. வடைனாலே வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவே வந்துட்டு முட்டைகோஸ் பொரியல் சாப்பிடுங்க அப்படின்னாக்கா குட்டீஸ் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது முட்டைகோஸ்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள். எப்படி எப்படிலாம் ஏமாற்றி செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஏமாற்றவும் கற்றுக்க வேண்டியதுதான். ஸோ எல்லாமே பிள்ளைங்களுக்காக வேண்டி. ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா செவந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் ஸ்நாக்ஸ்லேயே வந்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்கிறது வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கும் பிடிக்குமா, வெரைட்டியாக ஏதாவது செஞ்சு கொடுக்க பிடிக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அது செய்யும்போது நமக்கு ஒரு டவுட்டு வேறு இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் ரிசல்ட்டு சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு. அதே மாதிரி யோசிச்சுக்கிட்டே நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்துட்டு வடை வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. ஏன்னாக்கா இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம் இல்லையா, அதனால் வந்து சாப்பிடுவாங்களா என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அண்ட் வந்து சூப் இருக்கிறதுனால சரி மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணி செஞ்சேன். வடையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த சைடு வந்து சூப்புமே நல்லா விசில்லாம் அடங்கி ரெடி ஆகிடுச்சு.
ஸோ இப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த போனை விட்டு பார்த்திங்கன்னா அந்த கறி கலண்டு வரணும், அந்தளவுக்கு குக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட முடியும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அண்ட் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணி இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான், சூப் ரெடி. இப்படி தான் வந்து அன்றைக்கி ஈவினிங் வந்து எனக்கு போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நோம்பில் வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணது இந்த பவுல் எல்லாமே. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சூப்பு குடிக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து சூப்புமே நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இதில் வந்துட்டு ஃபைனல் டச் வந்து நம்ம பெப்பர் போட்டு இறக்கிறது தான். இது வந்து கண்டிப்பாக வந்து ஆட்டுக்கால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. அது வந்து நல்லது அவங்களுக்கு. ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆட்டுக்கால் சூப் வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து நல்லாவே பிடிக்கும். அம்மா வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்து எனக்கு அதை நல்லா பழக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதெல்லாம் நிறைய செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னாக்கா, சகில் குட்டி வந்துட்டு வடை வந்து எடுத்து சாப்பிட்றான் இல்லையா. சகில் குட்டிக்கு வந்து வெஜிடபிள்ஸே பிடிக்காது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்கு வந்து அது முட்டைகோஸ் அப்படின்றதே தெரியாமல் அவன் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஸோ நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கைக்கு கிஸ் பண்ணுங்க அப்படின்னேன். ஸோ கிஸ் கொடுத்துட்டாங்க. அப்படின்னாக்கா சூப்பராக இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ நீங்களும் இதே மாதிரிலாம் குட்டீஸோடு விளையாடுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதை என்ஜாய் பண்ணுற டைம் வந்துருச்சு. நான் உங்களுக்கு முட்டைகோஸ் வடை எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வெளியில் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாக வந்து குக் ஆகி சூப்பராக இருந்துச்சு. இது முட்டைகோஸில் செஞ்சது அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ வந்துட்டு சாப்பிடாத குட்டியே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடும்போது உங்கள் வீட்டு குட்டீஸ் கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
ஏண்டா நீங்கள் சாப்பிட்றதே நான் எவ்வளோ நேரமாக பார்க்கறது, எனக்கு சாப்பாடு வைக்க மாட்டிங்களா அப்படின்ட்டு லக்கியும் நிலாவும் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் சயீம் குட்டி வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்சிட்ருக்கான். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா இங்கே வந்து பவர் கட் ஆகிடுச்சு. இது வரைக்கும் அப்படி ஆனதே கிடையாது. ஸோ இந்த டைம் வந்துட்டு பவர் கட் ஆச்சு, ஏன்னே தெரியல. நாங்களும் உட்காந்து உட்காந்து பார்த்தோம், பவர் வரா மாதிரி தெரியல. ஸோ அதோட ஒரு மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு மேலே வீட்டுக்குள்ளேயும் உட்கார முடியல. ஸோ கொஞ்சம் வந்துட்டு தண்ணி அதெல்லாமே எடுக்கிற வேலையும் இருந்துச்சு. சரி அதை காரணமாக வச்சு அப்படி எல்லோரும் கிளம்பி வெளில போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டோம். ஸோ கார்லேயே அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்தாலுமே பொழுது நமக்கு போயிடும் இல்லையா? ஸோ இங்கே வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் நெட்டும் கிடைக்காது, சும்மா உட்காந்து கிடக்கிறதுக்கு அப்படியே வெளில கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எப்படா கரண்ட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தானே அம்மாக்கள் எல்லாமே வாசலில் வந்து உட்காந்து பக்கத்து வீட்டு ஆச்சி கூட அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நமக்கும் ஜாலியாக இருக்கும், எல்லோரும் சேர்ந்து நல்லா விளையாடிட்டு இருக்கலாம் அந்த நிலா வெளிச்சத்தில், அப்படியெல்லாம் ஃபீல் ஆகும். அதுவே நீங்களும் 90 கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பவர் கட் ஆனால் வந்துட்டு நம்ம வாசலில் உட்காந்து பெரியவங்களாம் கதை பேசுவாங்க, நம்ம பாட்டு ஒரு பக்கம் ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் கொடுத்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு 90 கிட்ஸாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க. ஸோ இப்போ எங்கே அப்படி ஒரு அனுபவமே இல்லாமல் போச்சு. கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னாலே பிள்ளைங்களுக்குலாம் ஒரே ஃபீல், ஒன்று டிவி ஓடாது, இல்லை அப்படின்னாக்கா மொபைலில் நெட்டு எடுக்காது இல்லையா? ஸோ அதுதான் இப்போ இருக்கிற பெரிய ஃபீலாகவே இருக்குது. ஸோ அப்படியே நாங்கள் வந்துட்டு இங்கே வாட்டர் வந்து வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு அடுத்து எங்கடா போகலாம், கரண்ட் வந்திருக்குமா வந்திருக்காதா அப்படிங்கிற ஒரு ரெண்டு மைண்டடாகவே இருந்துச்சு. டபுள் மைண்டட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீட்டுக்கு போகலாமா இல்லை இங்கேயும் எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ சூப்பும் வடையும் சாப்பிட்டதுமே வந்து வயிறு ஃபில்லிங்காக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு என்னத்தை குக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்துட்டு எக்கு சப்பாத்தி வந்து கிடைக்கும். சப்பாத்தியில் வந்து எக்கு வச்சு கிடைக்கும். ஸோ அதனால் அந்த சாண்ட்விச் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி அப்படி சாப்பிட்டுக்கிட்டே வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் டின்னர் போயிட்டு என்ன செய்யுது, பவர் இருக்கா இல்லையானே தெரியல. அதனால் வந்துட்டு வெளியிலே இப்படி லைட்டாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒன்றுமே இருக்காது. காரில் உட்காந்துட்டு ஸோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே ஒரு 4 ரவுண்டு அடித்தனாலே போதும், அந்த பொழுது வந்து அவ்வளோ சூப்பராக போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்துட்டு பொழுதை கழிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிடுங்க. ஸோ அந்த மாதிரி குரூப் தான் நாங்கள். சும்மா எங்கே போய் உட்காரணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அப்படியே ரவுண்டு அடிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும், நாளே போனதே தெரியாது. ஸோ இங்கே வந்துட்டு இப்படி சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு அப்படியே ஒரு ஜூஸும் வாங்கி குடிச்சிட்டு ஸோ வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இப்படி தான் அன்னைக்கு எங்களோட ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வந்து இருந்துச்சு. இந்த விலாகில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வடை ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோ ஷேர் பண்ணி என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த விலாகை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து என்னோட தெரியப்படுத்துங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ தினமும் ஒரு வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். அதே சமயம் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத உங்களோட லைக்ஸ் வச்சு தான் என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ மறக்காமல் லைக்ஸ் கொடுத்துருங்க. நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த 2 நாளையில் எங்களோட கல்யாண நாள் விலாக் வந்து வரும். ஸோ அந்த விலாக் வந்து அப்லோட் பண்ண டிலே ஆகிடுச்சு, சாரி. ஸோ அந்த விலாக் தான் வந்து எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த விலாக் தான் இதுக்கப்புறம் வரும், மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். ஸோ வீட்டுக்கு வரும்போது கரண்ட்டும் வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்தில் நான் கிச்சனில் இருந்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கிச்சன் ஒர்க்குமே நீட்டாகிடுச்சு. இன்றைக்கி டின்னர் பண்ணுற வேலை இல்லை அப்படிங்கிறதுனால அது ஒரு விதமான ஒரு ஜாலியோடு பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்களும் போய் படுத்தாச்சு. ஸோ இந்த விலாக் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய நிறைய விலாக்ஸ் நம்ம சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.